வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Service Plus channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொங்கல் பரிசு தொகை சம்மந்தமான ஒரு புதிய அறிவிப்பு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியாகிருக்குங்க. அரசாணையும் வெளியாயிடுச்சு. ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் பரிசு பொங்கல் பரிசு தொகையாக வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு முழு நில கரும்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை இந்த மாதிரி எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் கொடுக்க போகிறாங்கங்க. இதற்காக போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 248 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு அரசாணை வந்து வெளியாக இருந்தது பரிசு தொகுப்புக்காக. அது மட்டும் இல்லாமல் எப்போ பரிசு தொகை சம்பந்தமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை pongal parisu thogai 3000 ரூபாய் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து தமிழக அரசு சார்பாக வந்து ஒரு அரசாணையாக வெளியிட்டிருக்கிறாங்கங்க. அதனால் இந்த பரிசு தொகையும் பரிசு பொருட்களும் ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து அஃபீஷியலாக வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்களும் வெளியாக இருக்குது அஃபீஷியலாக. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே டோக்கன் பேசிஸில் தாங்க ஒவ்வொரு ரேஷன் கடைகளையுமே நடக்க போகுது. ஒரு நாளைக்கு 200லேருந்து 250 குடும்ப அட்டைகள் வீதம் ஒரு 2 நாள் 3 நாள்லேயே பிளான் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே வந்து எல்லாருக்குமே வந்து பொங்கல் பரிசு தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகையுமே கிடைச்சிடும். இந்த ஒரு அறிவிப்பு பொங்கல் பண்டிகையை எல்லா மக்களுமே மகிழ்ச்சியாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குங்க. இந்த அறிவிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.